முதல் வகை நீரிழிவு நோய்க்கான இணையதள பதிவேட்டினை தொடங்கி வைத்தலும், டைப் 1 நீரிழிவு நோய் அமைப்புடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை கையெழுத்திட்டு பரிமாறிக்கொள்ளுதலும், விழிப்புணர்வு தகவல் கையேட்டை வெளியிடுதல் என்கின்ற வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கின்ற பெருமதிப்புக்குரிய தேசிய நலவாழ்வு நலக்குழும இயக்ககத்தின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் IAS அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சுகாதார மறுசீரமைப்பு திட்டத்தின் திட்ட இயக்குனர் மரியாதைக்குரிய திரு அருண் தம்புராஜ் IAS அவர்களே, மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் துறையின் இயக்குனர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் ராஜமூர்த்தி அவர்களே, கூடுதல் இயக்குனர் சோமசுந்தரம் அவர்களே, டைப் 1 நீரிழிவு நோய் அமைப்பின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய பிரசாந்த் அவர்களே, யுனிசெஃப் நிறுவனத்தைச் சேர்ந்த பெருமதிப்பிற்குரிய கௌசிக் கங்குலி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மோகன் டயபெட்டிக் அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளே, மக்கள் நல்வாழ்வுத்துறையின் பல்துறைகளைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த அறிவுறுத்தலோடு தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் 100க்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் அனைத்தும் இன்றைக்கு செயலாக்கம் பெற்று மக்கள் நலன் பயத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட மிக முக்கியமான அறிவிப்புகளில் ஒன்றுதான் இன்றைக்கு முதல் வகை நீரிழிவு நோய்க்கான இணையதள பதிவேடு ஒன்றை தொடங்குதலும், தொடர்ச்சியாக அந்த பதிவேட்டில் இடம்பெற்றிருக்கிற அனைவருக்குமே ஒரு நோயற்ற வாழ்வு என்கின்ற வகையில் அவர்களுக்கான இந்த சிகிச்சை அளிப்பது என்கின்ற வகையிலும் அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு அந்த அறிவிப்புக்கு ஏற்ப ஒரு இணைய பதிவேடு ஒன்று தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது அரசு சாரா அமைப்பு ஒன்றுடனும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றும் தற்போது போடப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே முதன்முறையாக மாநில அளவிலான முதல் வகை நீரிழிவு நோய்க்கான இணைய பதிவேட்டை துவக்கி அதன் மூலம் நடவடிக்கைகள் எடுப்பது என்பது தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே இந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைப்பதில் நான் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி அடைகிறேன். டைப் 1 அதாவது முதல் வகை நீரிழிவு நோய் என்பது பெரும்பாலும் குழந்தைகளையும் வளரிளம் மற்றும் இளம் வயதினரையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்க செய்கிறது. அதே சமயம் எல்லா வயதினரும் இந்த நோயினால் பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த இணைய பதிவேட்டை அமைத்து அதன் மூலம் அவர்களுடைய தொடர் நலனை கண்காணிப்பதும், அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதும், அவருடைய செயல்திறன் எந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்காணிப்பதும் தான் இதனுடைய நோக்கமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். முதல் வகை நீரிழிவு நோய் என்பது உடலின் இன்சுலின் உற்பத்தி செய்கின்ற கணையத்தை பாதிப்பதால் ஏற்படுகிற ஒரு நோயாகும். இத்தகைய நோய் உள்ளவர்களின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை பராமரிப்பதற்கு இன்சுலின் சிகிச்சை மட்டுமே ஒரே வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்சுலின் சிகிச்சை சரியான முறையில் அளிக்கப்படவில்லை என்றால் பல்வேறு வகையான தீவிர பாதிப்புகளை உருவாக்கும். இதனால் உயிருக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய டயபெட்டிக் கீட்டோ ஆசிடோசிஸ் என்ற அவசர நிலையும் நரம்பு, சிறுநீரகங்கள், கண் மற்றும் இதயம் ஆகிய உறுப்புகளில் நீண்டகால பாதிப்புகளும் ஏற்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை முதல் வகை நீரிழிவு நோயுடன் வாழ்பவருடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் 8,60,423 பேர் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. உலகத்திலேயே முதல் வகை நீரிழிவு நோயுடன் வாழும் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர் அதிகமாக இருக்கிற நாடாக இந்தியாவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு வருத்தம் அளிக்கிற விஷயம். அந்த வகையில் பொதுவாக ஒரு இந்தியர் 10 வயதில் முதல் வகை நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டால் அவருடைய வாழ்க்கை சராசரியாக 34 ஆண்டுகள் மட்டுமே என்றும் சொல்லப்படுகிறது. இது வளர்ந்த நாடுகளுடன் ஒப்பிடுகையில் மிக குறைவாகவும் இருக்கிறது. வளர்ந்த நாடுகள் முதல் வகை நீரிழிவு நோயினால் வாழ்பவர்களுடைய எண்ணிக்கை 70 ஆண்டுகளுக்கு மேலும் வாழும் ஒரு நிலையை நாம் காண்கிறோம். இது மற்ற நாடுகளை நாம் கணக்கிடும் போது இந்தியாவுக்கு இருக்கிற இந்த சராசரி கணக்கிடப்பட்டிருக்கிறதே தவிர தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற இந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது இன்றைக்கு இந்த கணக்குகளை எல்லாம் பொய்யாக்குகிற வகையில் தான் நீரிழிவு நோயின் வெற்றி என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்றாக அறிவேன். யதார்த்தமாகவே ஒரு நீரிழிவு நோயினால் பாதிப்புக்குள்ளாபவர்களிடத்தில் சொல்லப்படுகிற அச்சமூட்டுகிற செய்திகளாகத்தான் இவைகள் எல்லாம் பெரும்பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே வருகை தந்திருப்பவர்கள் பெரிய அளவில் இது குறித்தான அச்சம் கொள்ள தேவையில்லை. இது போன்ற அரங்குகளில் சொல்லப்படுகிற இந்த விஷயங்கள் ஏதோ நம் வாழ்வையே ஒரு பெரிய அளவில் இது தாக்கப் போகிறது, 34 ஆண்டுகள் மட்டுமே நாம் வாழ முடியும் என்கின்ற நிலையெல்லாம் ஒரு பயமுறுத்துதலாக நீங்கள் கருதி கொள்ளவும் கூடாது. அதே நேரத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது என்பதும் அவசியமான ஒன்று. இதை சொல்வதற்கு காரணம், நானே ஒரு நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டு 30 ஆண்டுகளாக வசித்துக் கொண்டிருப்போம். 95, 96களில் என்னை நீரிழிவு நோய் தாக்கிய போது மருத்துவர்கள் அன்றைக்கு எனக்கு சொன்னதும் கூட, நீ இனிமேல் அதிகபட்சமாக ஒரு 20 ஆண்டுகள் வாழலாம் என்றார்கள்.
ஒரு நீரிழிவு நோயின் தாக்கம் என்பது 90களில் அப்படித்தான் ஒரு மிகப்பெரிய அளவிலான அச்சமூட்டும் செய்தியாக இருந்தது. 95, 96களில் அவர் சொன்னது, எல்லோருமே சொன்னது, ஒரு 20 வருஷம் அதிகபட்சமா வாழ முடியும் என்று சொன்னது. 96க்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷம் நீங்கள் 32 வருஷம் நினைக்கிறேன். 30 ஆண்டுகளுக்கும் மேலாக ரொம்ப திடகாத்திரமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்று காலை கூட 10 கிலோமீட்டர் ஓடிவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். 10 கிலோமீட்டர் ஓடினது மட்டும் இல்லை, ஒரு 2.5 மணி நேரம் ஒரு நிகழ்ச்சி, அதில் 1 மணி நேரம் பேசியிருக்கிறேன். இந்த மரக்கன்றுகள் நடுகிற நிகழ்ச்சி. இதுக்கு முன்னால் 2.5 மணி நேரம் ஒரே நிகழ்ச்சியிலிருந்து 1 மணி நேரம் பேசி ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி, மரக்கன்றுகள் நடுகிற நிகழ்ச்சி. 4000 மாணவர்களோடு உரையாற்றிவிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன். அதனால கொஞ்சம் காலதாமதம் ஆனது. எனவே இது முடிச்சுட்டு நைட்டு 10 மணி வரைக்கும் ஓடினே இருப்பேன். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, டயபெட்டிக் வந்துருச்சுன்னா, நீரிழிவு நோய் தாக்கம் ஏற்பட்டுடுச்சுன்னா வேலையே செய்ய முடியாது, சோர்வாக இருக்கும், எழுந்துக்கவே முடியாது, நடக்கவே முடியாதுன்னுவாங்க. அந்த மாதிரி பயமுறுத்தல்லாம் நீங்கள் வந்து இந்த ஃபவுண்டேஷனுக்கு தெரியும். அவங்க இதை அனுபவ ரீதியாக உணர்ந்தவர்கள். இது கூட சொன்னாங்க, நம்முடைய NHM MD சொன்னாங்க, ஹைதராபாத்தில் நீங்கள் ஒரு மாரத்தான் ஓடும்போது ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் இங்கே வந்திருக்காரு. நான் அவர் ஓடுறதை பார்த்துட்டு அவர் கையை பிடிச்சிட்டு நான் ஓடினேன். கொஞ்சம் தொலைவு அவரோட சேர்ந்து ஓடினேன். அவர் ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருந்தும் கூட மாரத்தானில் கலந்துன்னு ஓடினார் அப்படிங்கிறதால அவரை ஊக்கப்படுத்துறதுக்காக நான் அவர் கையை பிடிச்சிட்டு ஓடினேன். நான் இது வரைக்கும் கடந்த வாரம் உள்பட 156 மாரத்தான் ஓடி இருக்கிறேன் கடந்த ஒரு 10 ஆண்டுகள். இது எல்லாமே டயபெட்டிக் வந்ததுக்கு அப்புறம் தான், எனக்கு நீரிழிவு நோய் தாக்கத்தை ஏற்படுத்துனதுக்கு அப்புறம் தான் 156 மாரத்தான் ஓடி இருக்கிறேன். இந்த 156 மாரத்தானுமே 21 கிலோமீட்டர் தூரத்திற்கான மாரத்தான், ஒன்று மட்டும் 42, மற்ற 155 மாரத்தான்கள் 151 கிலோமீட்டர் தூரத்திற்கான மாரத்தான்களை ஓடி இருக்கிறேன். அதுவும் குறிப்பா போன மாசம் 6ஆம் தேதி நியூயார்க்லேயே போய் ஓடிட்டு வந்தேன். உலக நாடுகள்ல ஒரு 14 நாடுகள்ல ஓடிட்டேன். America, Australia, England, Italy, Norway, Athens, பிலிப்பைன்ஸ்ன்னு சொல்லி ஒரு 14 நாடுகள்ல ஓடி இருக்கிறேன். என்னுடைய லட்சியம், எதுக்காக இந்த லட்சியத்தை வச்சிருக்கிறேன்னா, ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் பெரிய அளவில் பயந்து ஓரமாக ஒதுங்கிலாம் கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில எல்லா ஊருமா ஊர் ஊரா போய் ஓடி இருக்கிறேன். இந்தியாவில் வந்து யூனியன் பிரதேசங்களோடு சேர்ந்து 36 மாநிலங்கள் இருக்கு. இந்த 36 மாநிலத்திலையும் என்னுடைய கால் தடத்தை 21 கிலோமீட்டர் பதிய வைக்கணுங்கிறது என்னுடைய கொள்கை. அந்த வகையில் இப்போ இந்தியாவில் 24 மாநிலத்தில் ஓடி முடிச்சிருக்கிறேன். இன்னமும் ஒரு 12 மாநிலத்தில் ஓடணும். அதில் ஒரு 7-8 மாநிலத்தில் இன்னும் மாரத்தானே நடத்தாமல் இருக்கிறாங்க. திரிபுரா, நாகாலாந்து அந்த மாதிரியான ஒரு கிழக்கு மாநிலங்கள்ல வடகிழக்கு மாநிலங்கள்ல இன்னும் மாரத்தான் நடத்தாமல் இருக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு 7 இருக்கு, அதுல 2 ஓடி முடிச்சிட்டேன். மணிப்பூர்லேயும் அசாம்லேயும் முடிச்சிட்டேன். மற்ற ஒரு 4-5 அங்கே நடத்தப்படாமல் இருக்கிறது. அது மாதிரி அந்தமான் அந்த மாதிரி இடங்களுக்கு போய் ஓடணும், ஓடி முடிச்சிருவேன். மிக விரைவில் இந்தியாவில் இருக்கிற 36 மாநிலங்களிலும் என்னுடைய கால்தடத்தை 21 கிலோமீட்டர் பதித்தவன் என்கின்ற பெயர் எடுக்கவிருக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்னா, ஏதோ நான் ஊர் ஊரா போய் ஓடணும், ஊர் சுத்தணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. ஓடுறதால ஓடி முடிச்சிட்ட உடனே என்னுடைய சமூக வலைதளத்துல எனக்கு 5 லட்சம் நண்பர்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜஸ்ல இருக்கிறாங்க. Twitter ல 3 லட்சத்துக்கு மேல இருக்கிறாங்க. ஓடி முடிச்சிட்ட உடனே நான் என்னுடைய சமூக வலைதளத்துல அதை பதிவிடுவேன். நான் இவ்வளோ வருஷமா 30 வருஷமா டயபெட்டிக் பேஷண்ட்டு, வலது கால் மூட்டு ஒரு 6 துண்டா நொறுங்கி அறுவை சிகிச்சை செய்து கொண்டவன், மிகப்பெரிய விபத்தொன்றை சந்தித்தவன், தலையில் மிகப்பெரிய காயம் ஒன்று ஏற்பட்டு தலை ரெண்டா பிளந்த நிலையில் மருத்துவர்கள்லாம் நீ இனிமே பெரிய அளவில் நடக்கவும் முடியாது, தரையில சம்மணமிட்டு உட்காரவும் முடியாது என்றார்கள். அதை பொய்யாக்கி ஓடிக்கொண்டிருப்பவன் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை தொடர்ந்து போடுவேன். இது போடுறதோட விளைவு இளைஞர்களிடையே உடற்பயிற்சிக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. அந்த வகையில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற நிகழ்ச்சி என்பது தொடர்ச்சியாக அதுக்காக போயிட்டு இருக்கிறேன். இப்போ நான் எந்த ஊருக்கு போனாலும் ஓடின்னு இருக்கிறேன். முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு போயிருந்தேன். ஊட்டியில வந்து உலக பழங்குடியினர் தின விழாவில் கலந்துக்கிறதுக்கு தமிழக அரசின் சார்பில் அங்கே போயிருந்தேன். போய் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில ஒரு 16 கிராமங்கள்ல மருத்துவ கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தொட்டபெட்டா சிகரத்துல ஆரம்பிச்சு எப்பநாடுங்கிற ஊர் வரைக்கும் ஒரு 16 கிராமங்கள் வழியே ஓடியும் நடந்தும் போய் ஒவ்வொரு ஊர்லயும் அந்த மருத்துவ கட்டமைப்பு கேட்டுக்கினே போனேன். போய் முடிச்சுட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது 22 கிலோமீட்டர் அன்னைக்கு காலையில ஓடியும் நடந்தும் போயிருக்கிறேன். மலையில ஏற்ற இறக்கங்கள் மிக்க அந்த மலையில 22 கிலோமீட்டர் ஒரு 3 மணி நேரம் நடந்து போய் அந்த ஊர்களெல்லாம் பார்த்துருக்கேன். இது எனக்கு எப்படி சாத்தியப்படுது? ஒரு டயபெட்டிக் பேஷண்டா ஒரு 30 வருஷமா இருக்கிற எனக்கு எப்படி சாத்தியப்படுதுன்னா, நிச்சயமா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள், சீரான உடற்பயிற்சி, இந்த ரெண்டும் இருந்தால் 100% சாத்தியப்படும். அதில் நம்ம ஹைதராபாத்ல என் கூட ஓடினவர் சந்தோஷப்படுறாரு. இப்போ 25 ஹைதராபாத் போட்டிருக்கீங்களா? 25 போட்டிருக்கீங்களா? திருப்பி ஓட போட்டிருக்கீங்களா? இப்போ இது வந்து அதாவது இந்த நீரிழிவு நோய் வந்துருச்சு அப்படின்னு முடங்கி போய் உக்காந்துட்டோம்னா தான் பிரச்சனை. எனக்கு இந்த பாதிப்பு வந்துருச்சுன்னு பயந்துட்டோம்னா தான் பிரச்சனை. பயப்படலைன்னா இப்போ டைப் 1 டயபெட்டிக் ஃபவுண்டேஷன் மாதிரி நீங்க வீறு கொண்டு எழலாம். அதுக்கு நீங்க வீறு கொண்டு எழறது மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கலாம் என்பதற்கு இந்த அமைப்பு ஒரு பெரிய அளவில் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் நம்ம NHM MD இப்போ உங்களோடவே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டுக்கினா இப்போ இந்த டைப் 1 ரிஜிஸ்ட்ரி, இந்த டயபெட்டிக் ரிஜிஸ்ட்ரிக்கு பெரிய அளவில் இது உதவியாக இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இப்போ உங்களோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இப்போ பெரும்பகுதி இங்கே பேசின சகோதரி சொன்னது மாதிரி குழந்தைகளுக்கு இது மாதிரியான பாதிப்பு வந்த உடனே பெற்றோர்கள் சொல்ல தயங்குவார்கள். அது கொஞ்சம் என்ன காரணத்துக்காகவோ என் குழந்தைக்கு டயபெட்டிக் வந்துருச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது நினைப்பாங்களோங்கிற பயம். அதுக்காக அது கவலைப்படவே கூடாது. நான் ஒரு நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவனுங்கிறத மேடைக்கு மேடை சொல்றேன். எனக்கு என்ன எந்த விதமான தயக்கமும் இல்லை. யாராவது என்னை ஏதாவது நினைச்சுப்பாங்கிற எதுவும் இல்லை. என்ன காரணம்னா என் உடம்புல எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு 96ல இது வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய உடல்நிலை எப்படி இருந்ததோ அதே மாதிரியான செயல்பாடு இப்பவும் இருக்கு. அதே மாதிரியான அந்த உழைக்கும் நேரம், காலம், இதெல்லாமே அதே மாதிரி இருக்கு. அப்ப நான் 95ல 96ல என்ன சாப்பிட்டேனோ அதே இப்பவும் சாப்பிட்டு. அதனால எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆந்திராவில் ஒரு மாரத்தான் ஓடி முடிச்ச உடனே அங்க இருக்கிற பத்திரிகையாளர் கேட்டாங்க, என்னங்க உங்களுடைய இந்த இவ்வளோ வயசாகுது, உங்களுடைய இந்த உடல் உறுதி ரகசியம் என்னன்னு கேட்டாங்க. நான் தெலுங்குலேயே சொன்னேன், பாக தின்ட்டானு பாக பரிகெத்தானுன்னு சொன்னேன். நல்லா சாப்பிட்றேன், நல்லா ஓடுறேன்னு சொன்னேன். அதனால இது நீங்க இது வந்து ரொம்ப பெரிய விஷயமும் இல்லை. டயபெட்டிக்னா சரியா பார்த்துக்கிறதுக்கு அரசாங்கம் இருக்கு, நல்ல அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடைகோடி மனிதனுக்கும் மருத்துவ சேவை என்கின்ற வகையில் ஒரு மகத்தான திட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம்ங்கிற இந்த மகத்தான திட்டம்ங்கிறது 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரியில தொடங்கி வைக்கும் போது முதலமைச்சர் சொன்னது, diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis இந்த 5 வகை நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற இந்த திட்டத்தை தொடங்கும் போது அவர் சொன்னது, 1 கோடி பயனாளர்களுக்கு இந்த திட்டம் போய் பயனடைந்தனர். அன்னைக்கு 1 கோடின்னு சொன்னார். இன்னைக்கு 1,86,00,000 பேருக்கு போய் சென்றடைந்திருக்கிறது. 1,86,00,000 பேருக்கு இந்த திட்டம் போய் சென்றடைந்திருக்கிறது. இதன் மூலம் இன்னைக்கு டயபெட்டிக் பாதிப்பு, அந்த நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் 1,86,00,000 பேர்ல எவ்வளவு பேர் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டவங்க கண்டறியப்பட்டிருக்கிறார்கள் என்றால், கண்டறியப்பட்டது மட்டுமல்ல, அவர்கள் எவ்வளவு பேர் பயன்பட்டும் கொண்டிருக்கிறார்கள் என்றால் 46,91,038 பேர் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலம் மருத்துவ பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நீரிழிவு நோயும் ரத்த அழுத்தமும் ரெண்டும் சேர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 41,76,067 பேர். ஆக இவ்வளவு பேரும் ஏறத்தாழ நீரிழிவு நோயும் உயர் ரத்த அழுத்த நோயும் இரண்டும் சேர்ந்துமாக 88,67,105 பேர் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய இந்த மகத்தான திட்டத்தின் மூலம் மருத்துவ பயன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தொற்றா நோய்களினால் பாதிப்புகள், தொற்றா நோய்களினால் ஏற்படுகிற இறப்புகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக கணிசமாக குறைந்திருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த டைப் 1 டயபெட்டிக் என்று சொல்லப்படுகிற இந்த நீரிழிவு நோய் குழந்தைகளை, வளரிளம் பெண்களை மிகப்பெரிய அளவிலான பாதிப்புக்குள்ளாக்குகிறது என்பதாலே இவர்களுக்கான அந்த லைன் லிஸ்ட், அந்த பட்டியலை தயார் செய்து போர்ட்டலை தயார் செய்து வைத்துக் கொண்டோமே. ஏன்னா இங்கே ஜெரால்டு சார் பேசும்போது சொன்னார், 4 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை எந்த ஊரில் பாதிச்சிருக்கு, அவங்களோட விலாசம், அவங்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவ வசதிகள் தரப்படுகிறது. இப்போ நம்ம NHMMD சொன்னாங்க, ஏராளமான அதிநவீன மருத்துவங்கள்லாம் இருக்கு. இப்போ கூட இந்த எங்க இதில் கொடுத்துருக்கிற குறிப்பில் வந்து இங்கே 34 வயசு, அங்கே 70 வயசுனாங்க. அதெல்லாம் இல்லை. இந்த குறிப்புகள் எந்த துறையிலிருந்து எங்கள் உதவியாளர்கள் எடுத்தாங்கன்னு தெரியல. இந்த 70னா இப்போ உண்மையிலேயே நீங்கள் இது கணக்கு எடுத்தீங்கன்னா இங்கே 70ஆ இருக்கும், மற்ற நாடுகளில் குறைவாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டிலேயே இந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது அண்மையில் தான் நான் அமெரிக்காவுக்கு கூட சென்றிருந்து அந்த அமெரிக்காவிலே இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் பேசுகிற வாய்ப்பை பெற்று பல்வேறு மருத்துவ வல்லுநர்களிடையே பேசும்போது நாம செயல்படுத்திட்டு இருக்கிற தமிழ்நாட்டின் திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், கலைஞரின் வருமுன் காப்போம், இதயம் காப்போம், பாதம் காப்போம், அது மாதிரி வந்து இது மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம்னு இந்த திட்டங்கள் குறித்து அந்த விளக்கங்களை போட்டு பேசிய போது அமெரிக்காவில் இருக்கிற மிகப்பெரிய மருத்துவ வல்லுநர்களை ஒரு அதிசயித்து போனார்கள். இந்த மாதிரி திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிறதா என்று வியந்து பாராட்டினார்கள். அதே போல்தான் ஜான் ஹாப்கின்ஸ் என்கின்ற ஒரு பால்டிமோரில் இருக்கிற பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசும்போது மாணவர்களும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவிலான மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். தொடர்ந்து நம்ம இதுல உலக வங்கி, வாஷிங்டன் டிசியில் இருக்கிற உலக வங்கியில பேசும்போது அதனுடைய சீனியர் வைஸ் பிரசிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அலுவலர்களுடன் உட்கார்ந்து பேசும்போது தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற இந்த திட்டங்கள் குறித்து பேசிய போது அவர் சொன்னது, இது தமிழ்நாட்டோடு முடங்கிவிடக்கூடாது, உலக நாடுகள் அனைத்துக்கும் இது போய் சேர வேண்டும் என்கின்ற வகையில் தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் டைப் 1 டயபெட்டிக் பேஷண்ட்டை கண்டறிவதையும் அவருடைய பட்டியலை இன்றைக்கு இணையத்தில் பதிவிடுவதையும் இந்த துறை முதன்மையாக இந்தியாவில் முதல் மாநிலமாக செய்திருக்கிறது. எனவே இதற்கு இந்த அமைப்பு பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கவிருக்கிறது என்கின்ற அந்த செய்தியினை நம்முடைய இயக்குனர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயம் உங்கள் உதவியோடு இந்த டைப் 1 டயபெட்டிக் என்கின்ற அந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரிய அளவில் இதுல வந்து முதல்ல இந்த பாதிப்புக்கு இந்த சகோதரி அருமையா சொன்னாங்க. இந்த பாதிப்புக்குள்ளான குழந்தைகளை வைத்திருப்பவர்களோ பெற்றோர்களோ அல்லது சகோதரர்கள் இந்த மாதிரி யாரா இருந்தாலுமே பெரிய அளவில் அவங்களை அச்சப்படுத்தக்கூடாது, அவங்களை பயமுறுத்தக்கூடாது. இந்த டயபெட்டிக் வந்துட்ட உடனே அவங்கள பார்க்குற பார்வை வேற மாதிரியாகவும் இருக்கக்கூடாது. இவர்கள் எல்லாவற்றையும் கடந்து நம்மோடு நம்மை விட நீண்ட ஆயுளோடு இவர்கள் வாழ்வார்கள் என்கின்ற நம்பிக்கை அவர்கள் மனதில் நாம் உறுதிப்படுத்திட வேண்டும். அதற்கான ஒரு நல்ல முயற்சி தான் இது. இந்த அரசை பொறுத்தவரை எவ்வளவு விலை உயர்ந்த மருத்துவ மருந்துகளாக இருந்தாலும் அதை இந்த டைப் 1 டயபெட்டிக், அதாவது ஒவ்வொரு வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் எந்த நாட்டில் எது அதிக பலன் நடத்தி கொண்டிருக்கிறது என்கின்ற விவரங்கள்லாம் இப்போது மிக சாதாரணமாக கையடக்க கருவிகளிலேயே தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த மாதிரியான மருந்துகளை நம்முடைய இந்த டைப் 1 டயபெட்டிக்கில் இணைபவர்களுக்கு தந்து அவருடைய வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையின் அந்த நீளத்தை, அந்த ஸ்பேனை வந்து கூடுதலான வகையில் உலகத்திலேயே நீரிழிவு நோயினால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் அதிக நாள் வாழ்ந்தவர்களானார்கள் என்கின்ற ஒரு மகத்தான சாதனை அடைவதற்குரிய ஒரு நல்ல வழிகாட்டுதலை இந்த இணையம் ஏற்படுத்தும், இந்த ரிஜிஸ்ட்ரி நமக்கு ஏற்படுத்தி தரும் என்கின்ற நம்பிக்கையோடு இதை தொடங்கி வைப்பதில் நான் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.